ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது வந்து எப்போ அப்படின்னு கேட்டால் இங்கிலீஷ் மாதத்தில் வந்து நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபதாம் தேதி கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வர்றார். கார்த்திகை இருபதுங்கிறது வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி ராத்திரி இர டிசம்பர் ஆறாம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது வந்து லௌகீகத்தில் நம்ம பயன்பட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் வந்து இது இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதே சமயம் சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறு கார்த்திகை பத்தாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி ஆறாம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு ஆறாம் தேதி விடியற்காலை புதன் புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் செவ்வாய் பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை இருபத்தி ஒன்று அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேர் பார்வை, நேரடி பார்வையில வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் நாலு கார்த்திகை பதினெட்டு அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் உச்சி மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் இருபத்தி இருபது தேதி, இருபத்தி நாலு தேதி, இருபத்தஞ்சி தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எது எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போயிருக்காங்க நிறைய பேர். நிறைய விஷயங்கள் நடக்காமையே இருக்குது சார், என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நடக்கக்கூடிய மாதம் நடத்தி காட்டக்கூடிய மாதமாக இருக்கும். இடமாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும்.
விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதனால் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். சார் வருமானமே இல்லை சார், நான் என்ன சார் பண்ணுவேன்? வருமானத்தை கொடுத்துட்டு குரு உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துட்டு, ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமஸ்தானத்திலேருந்து பார்க்குறாரு இரண்டாம் இடத்தை, அந்த இடத்துக்கு செவ்வாய் போகிறார். குரு மங்கள யோகம், சுப மங்களமான வருமானம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். எப்போவோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்ஐசியில் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா பாலிசி போட்டிருப்பீங்க. இப்போ அது வளர்ந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வந்து நிற்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உடனே இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் போயிட்டு எல்ஐசியில் போய் கேட்காதீங்க, அங்கே இருக்கிறவங்க உதைப்பாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவோ இன்வெஸ்ட் பண்ணது, பல வருடங்களுக்கு முன்னாடி முதலீடு செய்த பணம் அல்லது டார்மெண்ட்டாக இருந்த அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பண வருமானம் ஏற்படும், எதிரிகளிடமிருந்து பண வருமானம் ஏற்படும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னைக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதத்தில், அதுவும் குறிப்பாக டிசம்பர் ஏழாம் தேதிக்கு மேலே யாருக்கிட்டையும் நீ இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதுன்னு அட்வைஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அட்வைஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும். இது யார் கூட அப்படின்னா உடன்பிறப்புகள், உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கிறவங்க, உங்கள் பார்ட்னர்ஸ். குறிப்பாக பார்ட்னர்ஸ் கிட்ட தான் நீங்கள் சண்டை போடுவீங்க. லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், சக பணியாளர்கள், உங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்க, இவங்களெல்லாம் அதிகார வார்த்தைகளை பேசி குத்தி குத்தி பேசுவாங்க தெரியுமா? அதுவும் இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, விருச்சிக ராசி தேள் கொடுக்கு மாதிரி கொட்டுவாங்க பேசுறதுல அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இவங்க வந்து உண்மையை பேசுவாங்க, அதுதான் பிரச்சனையே. ஏன்னா உண்மை என்றைக்குமே வந்து அடுத்தவங்களுக்கு ஒத்துக்காது. உண்மை பேசினா கெட்ட பேர் வரும், அதுதான் உங்களுக்கு. ஆனால் சொல்லக்கூடிய வார்த்தைகளால் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால மாத பிற்பகுதியில் கொஞ்சம் பேச்சை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் நல்ல சர்க்கரையை கலந்து பேசுறதுக்கு, சர்க்கரை கலந்துனா சர்க்கரையை கொடுத்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை சாப்பிடு நான் உன்னை திட்ட போகிறேன்னு சொல்லக்கூடாது. நிதானமான வார்த்தைகளை, இணக்கமான வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். பதவி சார்ந்த விஷயங்களில் சில பேர்த்துக்கு வந்து பதவியில் ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்படும். பதவி கிடைச்சிருக்கும், ஒரு பதவியை கொடுத்து நீ தான் எல்லாமே, அரசியல் கட்சியில் ஒரு பதவியை கொடுத்துருப்பாங்க. திடீர்னு பார்த்தா உங்களை விட ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒருத்தரை உக்காத்த வைப்பாங்க. அதனால் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை குறைவு ஏற்படும். அதனால தான் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, அதிகாரத்தை பயன்படுத்துவீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நீங்கள் வேறு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பேசக்கூடிய வார்த்தைகளில் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது பிராயஷ்சித்தம், ப பிரார்த்தனை, விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து முக்கியமாக காளி வழிபாடு பண்ணணும். காளி வழிபாடு பண்ணும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம், ஆணவம், கண்மம், மாயை ஆகிய ஆகிய நெகட்டிவ் வைப்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த காளிக்கு உண்டு. அந்த காளியவே கண்ட்ரோல் பண்ண ஆட் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து சிதம்பரம் நடராஜருக்கு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் அந்த காளியையும் முடிஞ்சால் சிதம்பரத்துக்கு போயிட்டு நடராஜரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கை நிலையற்றது, அதனால் எல்லாரையும் அனுசரித்து போகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த ப பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.